பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களுடைய பலவீனத்தை குறித்து நீங்கள் கலங்குறீங்களோ? எனக்கு நான் ரொம்ப பலவீனம் உள்ளவன், பலவீனமானவள் என்று சொல்லி ஆவிக்குரிய பலவீனம் இருக்குது, சரீர பலவீனம் இருக்குது, மனதளவில் பலவீனம் இருக்குது. சிலர் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் ரொம்ப பலவீனமாக இருக்கிறேன், என்னால் இதெல்லாம் மேற்கொள்ள முடியலன்னு நீங்கள் கலங்கலாம். சரீரத்தில் ஒரே பலவீனமாக இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். மனதளவில் காரியங்களில் மனசோர்வு, அதில் பலவீனமாக இருக்கலாம். அப்போ யார் எனக்கு உதவி செய்வாங்க, என்னால் எப்படி இதெல்லாம் செய்து முடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆண்டவர் என்ன சொல்றார் பாருங்க, அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க. 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் ஒரு பக்தன் சொல்றாரு, ஒரு தேசத்தின் ராஜாவே சொல்றாரு, கர்த்தாவே பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். பலமுள்ளவனுக்கும் நீர் உதவி செய்வீர், பலம் இல்லாதவனுக்கும் நீர் உதவி செய்வீர், அது உமக்கு லேசான காரியம். ஒரு தேசத்தின் ராஜாவே சொல்றாரு, ஆண்டவர் தான் எனக்கு உதவி செய்கிறவர் என்று. உங்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் இருக்கும்போது ஏன் உங்களுடைய பலன் பலவீனன்னு அதை நினைக்கிறீங்க? நமக்கு உதவி செய்கிற ஆண்டவர் பலமுள்ள ஒரு தேவன். நான் ரட்சிப்புக்கு என்னை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது சொன்னேன், நான் ரொம்ப பலவீனம் உள்ளவன் ஆண்டவரே, உலகத்தின் இச்சைகள், கண்களின் இச்சைகள், மாமிசத்தின் இச்சைகள், இந்த உலக காரியத்தை நான் சீக்கிரமாக விழுந்து விடக்கூடும். அப்போ நான் ரொம்ப பலவீனம் உள்ளவன், ஆவிக்குரிய காரியத்தில் ஸ்டெடியாக என்னாலெல்லாம் நிற்க முடியாதுன்னு சொன்னபோது ஆண்டவர் சொன்னார், நான் இருக்கிறேன்ல, நான் உனக்கு உதவி செய்வேன், உன் பலவீனத்தில் என் பலனை நான் தருவேன், அதனால் நீ மேற்கொள்ள முடியும், சோதனைகள், பாவங்கள், இவ்வளோ உலகத்தின் காரியங்களெல்லாம் மேற்கொள்ள முடியும் என்று ஆண்டவர் என்னோடு பேசி என்னை பலப்படுத்தி என்னை சேர்த்து கொண்டார். இத்தனை வருஷ காலம் பாருங்க, 45 வருஷத்துக்கு மேலே ஆண்டவர் அற்புதமாய் காத்து என்னை நடத்துகிறதை நான் பார்க்கிறேன். அவருடைய உதவியினால தான் நான் இத்தனை ஆண்டு காலம் வந்திருக்கிறேன், ஊழியக்காரனாவே நிலைத்திருக்கிறேன். அவர் கொடுத்த பலன் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டாரா? எதுக்கு பயப்படுறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, நீ பலம் உள்ளவனா இருந்தாலும் சரி, பலவீனனா இருந்தாலும் சரி, உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன். அவர் கையில் கொடுங்க, அவ்வளோதான். என்னால் இவ்வளோதான் முடியும், இதுக்கு மேலே என்னால் முடியல, எனக்கு உதவி செய்யுங்க. Lord help me. ஆண்டவர் கட்டாயம் உதவி செய்வார், அவ்வளோதான். இன்றைக்கு என்ன காரியத்தில் உங்களுக்கு உதவி வேணும் ஆண்டவர்கிட்ட சொல்கிறீங்களா? தகப்பனே, நான் பலவீனம் உள்ளவனும் பலவீனம் உள்ளவளுமா இருக்கிறேன் அப்பா. நான் கடந்து செல்லுகிற இந்த பாதையில் இந்த பாடுகளை என்னை பலவீனப்படுத்துகிறது, ஆனால் நீர் எனக்கு உதவி செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த காரியத்தில் ஜெயம் எடுக்க மேற்கொள்ள நீர் எனக்கு பலன் கொடுத்து உதவி செய்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமென்.